பாடு இவற்றை உறுதிப்படுத்தும் உடன் பிறப்புரிமையினை வளர்க்கவும் உள்ளார்ந்த உறுதியுடையவராய் நம்முடைய அரசமைப்பு பேரவையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர் இருபத்தி ஆறாம் நாளில் இயங்கியதனால் இந்த அரசமைப்பினை ஏற்று இயற்றி நமக்கு நாமே வழங்கிக் கொண்டோம். இன்னைக்கு இங்க நான் வந்திருக்கிற தலைப்பு என்னன்னா, ஒவ்வொரு வகுப்பிலும் வகுப்பு சபை அமைத்தல் மற்றும் மாணவர்கள் பாதுகாப்பான வளர்ப்பு சூழலில் இருப்பதை நிறுவுவதற்கான விழிப்புணர்வு அளித்தல். என்னை பற்றி நான் அறிமுகம் செஞ்சுக்கிறேன். ஊற்றங்கரை அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறு பேட்ச்ல இங்க படிச்சு முடிச்சேன். என் பேர் சக்திவேல் மாதப்பன். தேசிய சீர்திருத்த இயக்கம் தமிழ்நாடு சொசைட்டிஸ் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆக்டின் கீழே பதிவு செய்யப்பட்ட ஒரு என்ஜிஓ. அதில் உறுப்பினராகவும் பணியாற்றியிருக்கேன். தேசிய சீர்திருத்த இயக்கத்தை பற்றி உங்ககிட்ட சில துளிகள் பேசிக்கிறேன். நமது அடிப்படை உரிமைகளை பாதுகாத்தல், நீதி மற்றும் சமத்துவம் ஆகிய கொள்கைகளை நிலைநாட்டல் ஆகியவற்றில் தேசிய சீர்திருத்த இயக்கம் மேற்கொண்ட அயராத உழைப்பின் முக்கிய அம்சமாக மனித குலத்தின் மாண்பை காக்கும் பொறுப்புள்ள, உறுதிமிக்க, சுய சிந்தனை கொண்ட மாண்புமிக்க மனிதர்களாக மாணவர்கள் வளர்ந்திட வாய்ப்பளிக்கும் சூழலை உருவாக்க நமது செயலாளர் மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்தில் பெற்றுள்ள தீர்ப்பின் அடிப்படையில் தமிழ்நாட்டில் தொடங்கி அனைத்து மாநிலங்களிலும் உள்ள ஒவ்வொரு பள்ளியிலும் Corporal Punishment Monitoring Cell C P M C என்ற குழந்தைகளுக்கு உடல் மன தண்டனைக்கு ஆட்படாமல் இருப்பதை கண்காணிப்பு குழு உருவாக்கப்பட்டு செயல்படுத்த வேண்டும் என உத்தரவு வழங்கப்பட்டிருக்கிறது.